தயவு செஞ்சு வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான ஜூஸ் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள்: கருவேப்பிலை ஒரு கைப்பிடி. நான் சொல்கிறது ஒரு நபருக்கு, ரெண்டு நபராக இருந்தால் 2 கைப்பிடி. கருவேப்பிலையை ஒரு 10 நிமிஷம் மஞ்சள் தூள் உப்பு போட்டு ஊற வச்சிடணும். ஊற வச்சு எடுத்து வச்சுக்கணும். இந்த அளவில் தோல் சீவி இஞ்சி எடுத்துக்கணும். ஒரு எலுமிச்சம்பழம், 2 நெல்லிக்காய். இதில் ஒரு நபருக்கு கால் எலுமிச்சம்பழமே போதும். அதே போல் நெல்லிக்காய் வந்து 1 போதும். 2 பேருக்கு செய்கிற மாதிரி இருந்தால் அரை எலுமிச்சம்பழம், 2 நெல்லிக்காய். இந்த அளவு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ஜூஸ் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஜூஸ். வீடியோவில் காட்டுற மாதிரி நெல்லிக்காயை குட்டி குட்டியாக நறுக்கிக்கோங்க. ஏன்னா மிக்சியில் அரைப்படணும், அதுக்காக தான். ஏற்கனவே இஞ்சியும் துண்டு துண்டாக கட் பண்ணிட்டேன். எலுமிச்சம்பழம் நாங்கள் 2 பேருக்கு செய்கிறதால அரை எலுமிச்சம்பழம் போட்டுக்கிறேன். வெட்டி வச்சுருக்க நெல்லிக்காய், இஞ்சி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா உப்பு மஞ்சள் தூள் போட்டு 10 நிமிஷம் ஊற வச்சு கழுவுன கருவேப்பிலை இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். எதுக்கு மஞ்சள் தூள் உப்பு போட்டு ஊற வைக்கிறோன்னா, ஒருவேளை கருவேப்பிலையில் பூச்சி மருந்து தெளிச்சிருந்தாங்கன்னா இது மஞ்சள் உப்பு போட்டு கழுவுனா சரியாயிடும். அதுக்காக தான். இந்த மாதிரி முதல்ல அரைக்கும் பொழுது தண்ணி ஊற்றாமல் அரைக்கணும். அப்போ தான் இது நல்லா மையும். கொஞ்சம் ஒரு 10 ரவுண்டு ஓட்டினதுக்கப்புறம் தேவையான அளவு ஒரு டம்ளர் அளவு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மைய அரைச்சிக்கலாம். நல்லா கருவேப்பிலை, இஞ்சி, எலுமிச்சம்பழம், நெல்லிக்காய் இதெல்லாம் சேர்த்து அரைச்சதுக்கப்புறம் அழகாக ஒரு வடிகட்டியில் வடிகட்டிக்கலாம். இந்த திப்பு திப்பியாக இருக்கிற சக்கையை இந்த மாதிரி கையாலேயே நம்ம புழிஞ்சு எடுத்துக்கலாம். ஏற்கனவே இந்த ஜூஸில் உவர்ப்பு, துவர்ப்பு, புளிப்பு, கார்ப்பு எல்லாமே இருக்கும். இப்போ நம்ம கூடுதலாக இனிப்பு சேர்த்துக்கலாம். இது நாட்டு சர்க்கரை. திட்டமாக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா கலக்கிக்கலாம். இந்த ஜூஸை வெறும் வயிற்றுல தான் குடிக்கணும். ஒரு 7லேருந்து 8க்குள்ளே குடிச்சிடணும். காலையில் ஜூஸை வந்து மட மட மடன்னு குடிச்சிடக்கூடாது. பொறுமையாக வாயால் கொஞ்சம் கொஞ்சமாக உமிழ்நீரை சேர்த்து சேர்த்து தான் குடிக்கணும். காஃபி டீ குடிக்கிற மாதிரி பொறுமையாக தான் குடிக்கணும். ஒரு 5 நிமிஷமாச்சும் எடுத்துக்கணும் அந்த ஜூஸை குடிக்கிறதுக்கு. இந்த ஜூஸை எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணது ஆரா யோகா மையத்துடைய வேதா மாஸ்டர். அவர் சொல்லி தான் நான் எடுத்துக்கிறேன். வாரத்தில் 2 நாள் எடுத்துக்குவேன். ரொம்ப நல்லது. நீங்களும் முடிஞ்சால் ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.